ஹாய் மக்களே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ வருது. nandu gravy. இதோட ஐட்டம்ஸ் எல்லாமே நான் அந்த பிளேட்டிங்கில் வச்சுருக்கிறது தான். பூண்டு, ஒரு கை சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, தக்காளி, அப்புறம் மிளகு, சோம்பு, சீரகம், மல்லி. இப்போ நம்ம வச்சுருக்க மசாலா எல்லாம் அம்மியில் போட்டு ரெண்டு தட்டு தட்டி நல்லா பேஸ்ட்டு பதத்தில் வரும்போது அதோட தண்ணி எல்லாமே பத்திரமா வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்து நம்ம தண்ணி அளவுக்கு ஊற்றும் போது இதை ஊற்றி செய்யும் போது அதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்மள்ட்ட இருக்க நண்டில் இந்த கிரேவியை வந்து ஒவ்வொரு பின் பாயிண்ட்லையுமே உள்ள நூக் அண்ட் கார்னர் எப்படி ஃபிஷ்க்கு அப்ளை பண்ணுவோமோ அந்த மாதிரி அப்ளை பண்ணி நான் வச்சுக்கிறேன்.
ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நம்ம ஆல்ரெடி பேஸ்ட் அதாவது அரைக்கிறதுக்கும் சேர்த்துருக்கோம், இதுலேயும் சேர்த்தோம் அப்படின்னா அதோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நான் என்ன பொருள் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் லாஸ்ட் டைம் மட்டன் சுக்கா செய்யும் போது எனக்கு மிஞ்சின அந்த பவுடர் அதில் ஆட் பண்ணியிருக்கேன் டேஸ்ட்டுக்காக. கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த நண்டு அதோட கிரேவியை நல்லா எடுத்து கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ நம்ம அதை திறந்து பார்க்கும் போதே ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு பார்க்கும் போதே அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அப்படியே ஒரு தடவையும் ஊற்றி வச்சுட்டு அந்த நம்ம சேர்த்து வச்சுருந்த தண்ணி அதை கீழே ஊற்றிடாமல் இதில் ஊற்றும் போது டேஸ்ட் இன்னும் நல்லா வரும். ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி கடைசியில் அது ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது நம்ம அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை லைட்டாக மேலே எனக்கு கையில் கிடச்சிருச்சு தூவிட்டேன். லாஸ்ட்டாக நான் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 3 to 4 பல் பாதாம் எடுத்திருக்கேன், 2 முந்திரி எடுத்திருக்கேன். இது வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா நோ ப்ராப்ளம். இப்போ நம்ம தேங்காய் எதுக்கு நம்ம கடைசியாக ஆட் பண்ணுறோன்னா கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக வரும், கிரேவி கொஞ்சம் நிறையா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஒரு 5-6 பேர் சாப்பிட்றோம் அப்படின்னா ஆளுக்கு கொஞ்சம் கிரேவி கிடச்சா சாதத்தோடு புரட்டி சாப்பிட்லாம். அதுக்காக தான் இந்த கிரேவி கடைசியில் நம்ம தேங்காய் ஆட் பண்ணுறது. இப்போது ஒரு அரை லெமனை வந்து லாஸ்ட்டாக நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட சுவையான nandu gravy ரெடி.